மாரிச்சாமி தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் இறங்கிய போது சுள்ளென சுட்டுக் கொண்டிருந்தது சூரியன். கதர் சட்டையும் பழுப்பு நிற வேட்டியும் அணிந்திருந்த மாரிச்சாமி நடக்க முடியாமல் மெல்ல நடந்தார். அவரின் சுருங்கிய தோள்களிலெல்லாம் வியர்வை பூக்கள் பூத்திருந்தன. மூச்சு வாங்கியபடியே நடந்து பேருந்து நிலையம் விட்டு வெளியே வந்தார். நாக்கு வறள தாகத்திற்கு ஏதாவது குடிக்க வேண்டும் போல் இருந்தது. அருகே இருந்த சோடா கடையில் ஒரு பன்னீர் சோடா வாங்கி ஒரு மொடக்கு குடித்த பிறகுதான் அவருக்கு உயிரே வந்தது. ரசித்து ருசித்து குடித்தார். குடித்துவிட்டு கடைக்காரரை பார்த்து எவ்வளவு என்றார். 12 ரூபாய் என்றார். இவ்வளவு சின்ன பாட்டில் 150 ml கூட இருக்காது, இதுவே 12 ரூபாயா என்றார். வழக்கமாக 13 இல்லை 14ன்னு விற்பேன், பார்க்க பாவமாக இருக்கேன்னு 12ன்னு சொன்னேன் என்று வெடுக்கென பேசினார் கடைக்காரர். இந்த நேரம் பார்த்து ஒரு வயதான மூதாட்டி பிச்சை கேட்டு கடைப்பக்கம் வந்து கையேந்த சீச்சி போ போ என்று துரத்தினார் சோடா கடைக்காரர். அந்த பிச்சைக்கார மூதாட்டியை பார்த்து, பாவம் இந்த வயசுல இந்த வெயிலில் பிச்சை எடுக்கிற மாதிரி இதோட நிலைமை இருக்கே என்று எண்ணியபடியே அந்த மூதாட்டிக்கு பிச்சை போட சட்டை பையில் கைவிட்ட மாரிச்சாமிக்கு சுருக்கென்றது. சட்டையில் காசு இல்லை. அவர் கையில் கொண்டு வந்த மஞ்ச பையும் காணவில்லை. எல்லா பணமும் அதில்தான் இருக்கின்றது. பேருந்திலேயே மறந்து விட்டு விட்டோமே என்ற திகைப்பு வர, என் பணம் என் பணம் என புலம்பிக் கொண்டே ஓட முடியாமல் பேருந்து நிலையத்திற்குள் ஓடினார். அவர் வந்த பேருந்து புறப்பட்டு போயிருந்தது. தலையில் கையை வைத்து அப்படியே அமர்ந்து விட்டார் மாரிச்சாமி. சோடா கடைக்காரர் இவர் பின்னாலேயே ஓடி வந்து, ஏய் பெருசு, காசு கொடுக்காம அப்படியே எஸ்கேப் ஆயிடலான்னு பாத்தியா, எடு 12 ரூபாயை என்றார். இவர் கண்களில் கண்ணீர் முட்ட கடைக்காரரை பார்த்து, காசு காசு போச்சு, 1500 ரூபாய் போயிடுச்சு என்றார் தழுதழுத்த குரலில். யாரை ஏமாத்த பார்க்குற, பாக்கெட்டில் 10 ரூபா கூட இல்லையா? நெசமாக தான் சொல்கிறேன், பணம் முழுக்க பையில தான் வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட மாரிச்சாமி விசும்பவே ஆரம்பித்து விட்டார். இவரை பார்த்து கடுப்போடு, நமக்குன்னு வந்து சேர்றானுங்க பாரு பிச்சைக்காரனுங்க என்று திட்டிவிட்டு சோடா கடைக்காரர் கோபத்தோடு திரும்பி போனார். மாரிச்சாமிக்கு கன்னத்தில் அறைந்தார் போல் இருந்தது பிச்சைக்காரனுங்க என்ற வார்த்தைகள். 70 வயதாகும் மாரிச்சாமி தஞ்சைக்கு அருகே உள்ள கிராமத்தில் பெட்டி கடை வைத்துள்ளார். வயசான காலத்தில் சும்மா முடங்கி கிடக்காம என்ன பெட்டி கடை வேண்டி கிடக்கு, அன்னைக்கு கடையிலேயே மயங்கி விழுந்து கிடந்த, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு என்று மூத்த மகன் திட்டினாலும் பெரிதாய் வருமானம் இல்லாமல் இருந்தாலும் விடாப்பிடியாய் மாரிச்சாமி கடந்த 10 வருடங்களாய் கடையை நடத்தி வருகின்றார். வயலில் வேலை செய்ய தெம்பு இருந்தவரை அவருக்கென இருந்த சொந்த நிலத்தில் உழைத்தார். பிறகு இரு மகன்களுக்கும் பங்கு பிரித்து கொடுத்துவிட்டு மூத்த மகனோடு தங்கி கொண்டு வீட்டின் அருகேயே பெட்டி கடை நடத்தி வருகின்றார். தஞ்சையிலிருந்து 15 கிலோமீட்டரில் திருக்காட்டுப்பள்ளி போகும் வழியில் உள்ள அவரது கிராமம். 2 வாரங்களுக்கு ஒரு முறை அவர் அவரே வந்து தஞ்சைக்கு வந்து தனக்கு கடைக்கு தேவையான முறுக்கு, தேன் மிட்டாய், பர்பி, சீனி மிட்டாய், கடலை மிட்டாய், மைசூர் பாக்கு, மிக்சர், ஊறுகாய் பொட்டலங்கள் என அத்தனை இனிப்புகள் மற்றும் கார வகைகள் மொத்த விற்பனை நிலையமான அண்ணாச்சி கடையில் தான் வாங்குவார். அதுபோல் இன்று வரும் பொழுதுதான் பேருந்திலேயே தனது பையை தவறவிட்டு விட்டார். இப்பொழுது என்ன செய்வதென்று ஒரு நிமிடம் திகைத்து தான் போனார். பிறகு அண்ணாச்சி தனக்கு 6 வருடமாய் பழக்கமானவர். அவரிடம் நடந்ததை சொன்னால் நிச்சயம் கணக்கில் வைத்துக்கொண்டு பொருள் கொடுப்பார் என மனதை தேற்றிக்கொண்டார். கிராமத்துக்கு திரும்பி செல்லவும் அவரிடம் பணம் கேட்டுவிடலாம் என முடிவு செய்தார். வெயிலை பொருட்படுத்தாமல் தெற்கு வீதி நோக்கி நடந்தார். குடித்த பன்னீர் சோடா நாக்கில் இனித்தாலும் பிச்சைக்காரன் என வசவு மனசில் கசிந்தது. நடந்து ஒரு வழியாக அண்ணாச்சி கடைக்கு வந்து சேர்ந்தார். வாங்க வாங்க, என்ன வேணும்? கடையில் இருந்தவர் மாரிச்சாமியை இருகணம் கூப்பி வரவேற்றார். அண்ணாச்சி இல்லையா என்றார். அவர் வெளியூர் போயிருக்காரு. அவர் என்னோட மச்சான்தான். என்ன வேணும் சொல்லுங்க, நான் தரேன். என் பேர் மாரிச்சாமி. அதற்குள் கடைக்கு மொத்த விலைக்கு சாமான் வாங்க 2-3 நபர்கள் வரவே கடை பையனை கூப்பிட்டு, டேய் பெரியவருக்கு நாற்காலி போடு என்று சொல்லிவிட்டு மாரிச்சாமியை பார்த்து, 5 நிமிஷம் இவங்களை கவனிச்சிட்டு வந்துடுறேன் என்று வியாபாரத்தில் மும்முரமானார். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஓடியது. பிறகு மாரிச்சாமியை பார்த்து, மன்னிச்சுக்கோங்க பெரியவரே, இப்போ சொல்லுங்க. நான் இங்கே தான் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் பெட்டி கடை வச்சுருக்கேன். அண்ணாச்சிக்கும் எனக்கு 6 வருஷம் பழக்கம். உங்கள் கடையில் தான் இனிப்பு காரம் எல்லாம் வாங்குறது. அதான் அண்ணாச்சியை பார்த்து வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன். அண்ணாச்சி இல்லையா என்றார். சரி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், நான் தரமான நல்ல பொருளாக எடுத்து தரேன். இல்லை, அண்ணாச்சி தான் பார்க்கணும், ஒரு விஷயமா அவர்கிட்ட பேசணும். அண்ணாச்சி குலதெய்வம் கோவிலுக்கு போயிருக்காரு, கடைக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்திருக்கலாமே. அது வந்து என்கிட்ட ஃபோனு கிடையாது என்று அப்பாவியாய் சொன்னார் மாரிச்சாமி. மதியம் வரைக்கும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இல்லைன்னா அவருக்கு ஃபோன் பண்ணிவிடுவேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் காத்திருக்கேன். சரிங்க பெரியவரே, ஒன்று பண்ணுங்க, எப்படியும் அண்ணாச்சி 4 மணிக்கு கிட்டத்தட்ட தான் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ 12 தான் ஆகுது. உங்களுக்கு வேறு வேலை ஏதாச்சும் இருந்தால் போயிட்டு 4 மணிக்கு வாங்கலேன் என்றார். எனக்கு அப்படி எதுவும் வேலை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இங்கேயே உட்காந்துருக்கேன் என்றார் கெஞ்சலாய் மாரிச்சாமி. சரிங்க, தண்ணி கொஞ்சம் குடிக்கலாமா? என்ன பெரியவரே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு, தாராளமாக. பானையிலிருந்து தண்ணீரை எடுத்து மடக் மடக்கென குடித்தார் மாரிச்சாமி. சரியான தாகம் போல. டீ இல்லை சோடா ஏதாவது குடிக்கிறீங்களா என்று கேட்ட கடைக்காரரிடம் வேணாம் படக்கென சொன்னார். காலையில் நிகழ்ந்த பன்னீர் சோடா சம்பவம் அவரை உரித்து கொண்டிருந்தது போல.
பிறகு கடையின் மூலையில் ஒரு ஸ்டூலில் அமர்ந்து கொண்டார். கடைக்கு வருபவர்கள் போகிறவர்களை வேடிக்கை பார்ப்பதை தவிர அவருக்கு வேறு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த கடையில் கிலோ கணக்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இனிப்பு வகைகளும் கார வகைகளும் கலந்து வந்த வாசனை ஏதோ ஒரு புதுவித உணர்வை தந்தது மாரிச்சாமிக்குள். இப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடியது. கடைக்காரர் இவரை பார்த்து, பெரியவரே, போய் சாப்பிட்டு வேணா வாங்களேன். இல்லை, பரவாயில்லை என்றார் மாரிச்சாமி. அதுக்கு இல்லை, 1:30லேருந்து 2:30 வரைக்கும் மதிய சாப்பாட்டு நேரம், கடையை அடைக்கணும், அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போது மாரிச்சாமிக்கு வேறு வழி இல்லை. எழுந்து வெளியே போகத்தான் வேண்டும். ஆனால் எங்கே போவார்? கையில் காசும் இல்லை. அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உருவமில்லாத பசி வேறு வயிற்றில் உருளத் துவங்கியது. சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தார். மணி 1:20. கடையை அடைக்கும் போது சொல்லுங்க, நான் கிளம்பிடுறேன் என்றார். சரியாக மதியம் 1:30 மணிக்கு கடை அடைக்கப்பட்டது. கடையை அடைத்துவிட்டு கடையில் இருந்தவர்கள் கிளம்ப தெருவில் இறங்கியபடியே சாப்பிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்ச தூரம் மெதுவாக நடந்தார் மாரிச்சாமி. கடையில் வேலை பார்க்கும் பையனும் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சாப்பிட கிளம்பினான். கொஞ்ச தூரம் இவர் நடந்து வந்திருப்பதை கண்ட கடைக்கார பையன், பெரியவரே, சாப்பிடத்தானே போறீங்க, வாங்க சைக்கிளில் ஏறுங்க, நான் கூட்டிட்டு போறேன் என்றான். இல்லப்பா வேண்டாம், நான் போயிடுறேன் என்றார் இவர். மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு பார்த்தான். இவர் மறுக்கவே வேகமாய் சைக்கிளை மிதித்து கொண்டு சிட்டாய் பறந்து விட்டான். இருந்த இடத்தில் நின்ற மாரிச்சாமி இருவரும் கண்ணிலிருந்து தெருவுக்குள் மறைந்து விட்டனர் என உறுதிப்படுத்தி கொண்டு மீண்டும் கடைவாசலுக்கே வந்து சற்று நிழலாய் பார்த்து அமர்ந்து கொண்டார். ஒவ்வொரு நொடியும் நகரவே மறுத்தது. எப்படியும் 4 மணிக்கு அண்ணாச்சி வந்து விடுவார், அவரை பார்த்து விடலாம் என்ற ஒற்றை நம்பிக்கையில் பசியோடு அமர்ந்திருந்த மாரிச்சாமி கடைவாசலில் அமர்ந்தபடியே தூக்க மயக்கத்தில் தூக்கத்தில் ஆழ்ந்தார். பெரியவரே, பெரியவரே, கடைக்கார பையன் வந்து உலுக்கி எழுப்பிய பொழுதுதான் எழுந்தார். என்ன மதியம் சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டுனீங்க போல இருக்கு, உண்ட மயக்கமா என்றான். கடினப்பட்டு சிரிப்பை வரவழைத்து சிரித்தார். மீண்டும் அதே மூலை அதே ஸ்டூல் என அமர்ந்து கொண்டு எப்பத்தான் மணி 4ஆகும் என காத்திருந்தார். மணி 3:10 என காட்டியது. கடைக்காரரிடம் அண்ணாச்சி கிட்டவே பேசிட்டீங்களா என்றார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் செஞ்சேன், இன்னும் கோவிலில் தான் இருக்கிறதா சொன்னார். நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னேன், அதுக்குள்ளே சிக்னல் கட் ஆயிடுச்சு. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே ஃபோன் பண்ணுவார். அந்த கொஞ்ச நேரம் என்பது எப்பொழுது என்று தெரியாமல் பானையிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் கடையின் மூலையில் அமர்ந்து கொண்டார் மாரிச்சாமி. அவ்வப்போது சுவர் கடிகாரத்தை வெறித்து வெறித்து பார்த்தார். இப்படியே மணி 3:30 ஆகியது. பிறகு 3:45 ஆகியது. பிறகு 4 ஆகியது. பிறகு 4:15 ஆகியது. பிறகு 4:30 ஆகியது. பிறகு 4:45 ஆகியது. எதிரே டீ கடையிலிருந்து கடைக்கு டீ வந்தது. பெரியவரே, கொஞ்சம் டீ சாப்பிட்றீங்களா என்றான் கடைக்கார பையன். மாரிச்சாமிக்கு கொஞ்சம் டீ குடித்தால் நன்றாக இருக்கும் போல்தான் இருந்தது. ஆனால் ஒரு வரட்டு பிடிவாதத்தில் இல்லை வேண்டாம் என்றார். ஏன், மதியம் சாப்பிட்டதே இன்னும் செரிக்கலையா என்றான் கிண்டலாக. அப்படித்தான் போல இருக்கு என்று இவரும் பதிலளித்தார். ஒரு வழியாக 5:15க்கு அண்ணாச்சியிடம் இருந்து ஃபோன் வந்தது. சரிங்க மச்சான், ஆகட்டும் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து என முடிப்பதற்குள் மீண்டும் டவர் பிரச்சனையில் ஃபோன் கட்டானது. மாரிச்சாமி கடைக்காரரை ஆவலாய் பார்த்தார். பெரியவரே, மச்சான் வர இன்னைக்கு ராத்திரி ஆயிடுமாம், கோவிலில் தாமதம் ஆயிடுச்சாம், அதனால் நீங்கள் நாளைக்கு வர்றீங்களா என்றார். நான் வந்தது அண்ணாச்சிக்கு தெரியுமா? தெரியும், உங்களை பற்றி ஏதோ சொல்ல ஆரம்பித்தார், ஆனால் ஃபோன் கட்டாயிடுச்சு. நானும் மச்சான் வந்து 4 மணிக்கு வந்துடுவாருன்னு நினச்சி தான் உங்களை காக்க வச்சேன். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களே, என்னென்ன சாமான் வேணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். இல்லை, இன்னொரு நாள் வரேன் என்று புறப்பட தயாரானார். இப்போது என்ன செய்வது, எங்கு போவது என அவருக்கு எதுவும் பிடிபடவில்லை. கிளம்பி பேருந்து நிலையம் போகலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து பேருந்து நிலையம் நோக்கி நடந்தார். மெதுவாக நடந்து பேருந்து நிலையம் அருகே வந்தவர் அவர் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை கடக்க நெருங்கையில், பெரியவரே பெரியவரே கொஞ்சம் நில்லுங்க என்று கூவிக்கொண்டே அண்ணாச்சி கடையில் வேலை செய்யும் பையன் சைக்கிளில் வேகமாக அவரை நோக்கி வந்தான். மூச்சிரைத்தது அவனுக்கு. அவனை ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அண்ணாச்சி ஃபோன் பண்ணினாரு, உங்களை சந்திக்க முடியாமல் போனதில் வருத்தம்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, போன தடவை சாமான் வாங்கும்போது ஏதோ மறதியில் நீங்கள் மீதி பணம் 85 ரூபா வாங்காமல் கிளம்பிட்டீங்களாம். இந்தாங்க உங்களோட 85 ரூபா, மறந்துறதுக்கு முன்னாடி கொடுத்துட சொல்லி அண்ணாச்சி உத்தரவு என்று மூச்சு விடாமல் பேசிவிட்டு ஒரு 50 ரூபாய் தாளையும் 3 10 ரூபாய் தாளையும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் இவர் கையில் திணித்துவிட்டு அவன் சைக்கிளை மிதித்து கொண்டு புறப்பட்டு போனான். அந்த பணத்தை வாங்கிய மாரிச்சாமி புத்துணர்ச்சி வந்தவராய் தான் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை நோக்கி போனார். காலையில் பார்த்த கடைக்காரர் அங்கிருந்தார். அவர் கையில் 10 ரூபாய் தாளையும் 5 ரூபாய் நாணயத்தையும் கொடுத்த மாரிச்சாமி அவரை பார்த்து உரக்கச் சொன்னார். நான் ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லை என்று கௌரவமாக சொல்லிவிட்டு அவர் நடையை கட்டினார் அவருடைய சொந்த ஊருக்கு. இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து கொண்டு வந்த பணத்தையும் அவர் கையில் இருந்த பணத்தை எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் வந்து தொலைச்சிட்டாரு. தொலைச்சாலும் அந்த அவர் வந்து பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு வார்த்தை அவரால் தாங்கவே முடியல. அதனால் வந்து நம்ம வந்து பிச்சை மட்டும் எடுத்துடக்கூடாது, நம்மளுக்கு தெரிஞ்ச கடைக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து மூஞ்சில் விட்டு எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கடைக்காரர்கிட்ட போனார். ஆனால் அவர் வந்து வர முடியாத சுச்சுவேஷனு. இருந்தாலும் அவர் எப்போ செஞ்ச புண்ணியமோ என்னமோ தெரியல, அவர் பணமே விட்டுட்டு போயிருக்காரு. அந்த பணம் தான் இப்போ வந்து இவரை காப்பாற்றிருக்கு, இவர் கௌரவத்தையும் காப்பாற்றிருக்கு. இவரை திட்டினவங்க முன்னாடி வந்து கெத்தாக வந்து நான் ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லை என்று கௌரவமாக சொல்லிட்டு அந்த மாரிச்சாமி போகிறாரு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.